ஓகே, இந்த எமர்ஜென்சி கால், அதாவது 108, அதுக்கப்புறம் 100, இந்த 1077, இந்த மாதிரி நம்பர்லாம் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா, அவசரமாக உங்கள் ஏரியாவில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இல்லை யாருக்கா விபத்து நடந்துருச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா உடனே எமர்ஜென்சி கால் கூப்பிடுவோம். கூப்பிட்ட உடனே அங்கிருந்து ஒரு கால் வந்துட்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் வந்து உங்கள் பேர், அட்ரஸ், A to Z எல்லாமே கேட்டு மறுபடியும் வண்டி ஆம்புலன்ஸ் வந்துருச்சு. வந்துட்டு பின்னாடி மறுபடியும் அவங்க ஒரு ஃபீட்பேக் கேட்பாங்க, வந்தாங்களா, கூப்பிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிடுவாங்க, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பியிருக்கான்னு சொல்லி அங்கே ஒரு ரிப்போர்ட் அனுப்புவாங்க மேலிடத்துக்கு. இப்படிப்பட்ட சூழல் தான் ஒரு எமர்ஜென்சி கால் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஃபார்முலா தான் எல்லா இடத்துலையுமே நடந்துகிட்டு இருக்கு. இது இந்தியா முழுவதும் இப்படி தான் இருக்கு. இந்த 100க்கு கால் அடித்தோம் அப்படின்னா எப்படி செயல்படுது அப்படின்னா, நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து ஒரு 100க்கு கால் பண்ணுறேன்.
ஓகே.
எங்கள் ஊருக்கு போகிறது வழிப்பதே கிடையாது மேடம். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வண்டியை வந்து டர்னிங்கில் போட்டுக்கிறாங்க. வளைக்கும் போது ஏதாவது வண்டி இடிச்சிச்சுன்னா கூட ஏதாவது பிரச்சனை பண்ணிடுறாங்க மேடம்.
ஓகே. ஓகே. அவங்க உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களா?
இல்லை மேடம், அது பக்கத்து ஊர் மேடம், பக்கத்து வீடு கிடையாது.
அந்த பக்கத்து ஊர், சாரி, பக்கத்து ஊருக்காரங்களா?
ஆமாம் மேம்.
இந்த அரியலூர் என்ன தாலுக்கா சொன்னீங்க?
மேடம் இது தருமபுரி மேடம்.
சாரி, தருமபுரி என்ன தாலுக்கா சொன்னீங்க?
Dharmapuri Pappireddipatti madam.
பாப்பரெட்டம்பட்டிங்களா தாலுக்கா?
Pappireddipatti madam, Pappireddipatti.
Pappireddipatti.
ஆ ஆமாங்க மேடம்.
அது ஊர் என்ன வருங்க சார்? அங்கே பார்க்கும் பண்ணியிருக்காங்களா வண்டி, அதுக்கு என்ன ஊர் பேர் வரும்?
அதிகாரப்பட்டி மேடம், அதிகாரப்பட்டி.
அதிகாரப்பட்டி. அதிகாரப்பட்டியில் தான் பார்க் பண்ணுறாங்களா?
ஆ அதிகாரப்பட்டி மேடம், மாரியம்பட்டி போகிற வழியில்.
ஓகே. பக்கத்தில் என்ன போலீஸ் ஸ்டேஷன் வருங்க சார்?
மாரியம்பட்டி போகும் வழி. A.Pallipatti.
ஏ பள்ளிப்பட்டிங்களா? பக்கத்தில் என்ன கோவில் அது?
அது கங்கை அம்மன் கோவில் மேம்.
கங்கை அம்மன் கோவிலுங்களா?
ஆ
A.Pallipatti police station தான் பக்கத்தில்.
ஆ ஆமாம் மேடம், A.Pallipatti station 2 kilometre different.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
Manibharathi.
மணி பாரதிங்களா?
ஆ
சரிங்க சார், ஸ்டேஷனில் இன்ஃபார்ம் பண்ணுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இமீடியட் ஆக்ஷன் எடுப்பாங்க.
இல்லைன்னா மேம் ரெண்டு ஊருக்கு ஜாதி கலவரம் தான் மேம் வரும்.
Thanks.
அது சொல்லிடுங்க அவங்ககிட்ட.
ஓகே, புரியுது புரியுது நீங்கள் சொல்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இமீடியட் ஆக்ஷன் எடுப்பாங்க சார். Thanks.
சரிங்க மேடம்.
வணக்கம், காவல் கட்டுப்பாட்டு அறை.
ஆ வணக்கம் மேடம். நான் தருமபுரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார், என்ன உதவி தேவைப்படுதுங்க சார் உங்களுக்கு?
மேம் உதவி வந்து 100க்கு ஃபோன் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி சொன்னால் ஒரு 100லேருந்து எனக்கு ஃபீட்பேக் கால் வர மாட்டிருக்கு.
சரிங்க சார்.
போலீஸ்காரங்க கரெக்டாக தெளிவாகவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, தெளிவாகவும் கேட்டு வர மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி 100லேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சார் உங்களோட
நான் என் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டு தருமபுரி மாவட்டம் A.Pallipatti.
Sir புரியுதுங்க சார், நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்கீங்களா சார் தருமபுரி மாவட்டம்?
கம்ப்ளைண்ட் வந்து நேற்று பதிவு பண்ணியிருந்தேன் மேடம்.
சரிங்க சார். சார் பக்கத்து வீட்டுக்கார பக்கத்து ஊருக்காரங்க வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாங்க.
அவங்கெல்லாம் சொல்லலை மேடம், பக்கத்து ஊருக்கு சொன்னேன். என்ன வந்து 100ல வந்து வேலை பார்க்குறாங்க? ஒரு ஊர் பக்கத்து உள்ளூரில் வந்து சண்டையை மூட்டி வரதுக்கு தான் போலீஸ்காரங்க வேலை பார்க்குறாங்களா?
சார் உங்களோட ப்ராப்ளம் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம். இது எமர்ஜென்சி சார், நிறைய பேர் லைனில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இல்லை நான் 100க்கு ஃபோன் பண்ணி பக்கத்து ஊரில் வந்து பிரச்சனை இருக்கு மேடம், பள்ளிப்பட்டி ஸ்டேஷனுக்கு ஒரு லிங்க் கொடுங்க.
சார் புரியுதுங்க சார். ஊருக்காரங்க பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி தானே சார் கம்ப்ளைண்ட் நீங்கள் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கீங்க.
ஊருக்காரங்க மேம், ஊருக்காரங்கன்றது பக்கத்து ஊரில் சொன்னேன் நான். கோவில் பிரச்சனை, கோவிலில் வந்து வண்டியை கார் பார்க் பண்ணியிருக்காங்கன்னு வாயை திறந்து நல்லா சொல்கிறேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
காதில் என்னத்த உழுது உங்களுக்கு?
சார் உங்களோட ப்ராப்ளம் நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம் சார்.
ப்ராப்ளம் மேடம், இங்கே பக்கத்து வீட்டில் பிரச்சனை மேடம், இது பக்கத்து ஊருன்றது சொல்லியிருக்கேன்னா நான் வீடுன்னு சொல்லணும்னா காது கேட்காதவங்களால எதுக்கு டிபார்ட்மெண்ட்ல வைக்கிறீங்க?
சார் பக்கத்து ஊருக்காரங்க சார் உங்கள் பிரச்சனை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் சார். இது எமர்ஜென்சி கண்ட்ரோல் ரூம். பக்கத்து ஊருக்காரங்க பிரச்சனை பண்ணி பார்க்கிங் டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னா நாங்கள் கம்ப்ளைண்ட் பதிவு பண்ணியிருக்கோம்.
அது
ஸ்டேஷனுக்கு தகவல் தரோம் சார். இப்போ பார்க்கிங் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறது தான் உங்களுக்கு மெயினான பிரச்சனைங்களா
மேம், அவங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வராங்களா, எனக்கு ஃபோன் பண்ணுமா இல்லையா சொல்லுங்க. நீங்கள் நினச்சி பாருங்க, உங்களை நான் விசாரிக்கணும்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவா இல்லையா? அதான் ஜென்யூனு.
சார்? உங்களோட பிரச்சனை புரியுதுங்க சார்.
நீங்கள் சொல்லுங்களேன். இல்லை மேம் ஒரு நிமிஷம் இருங்க.
இது கண்ட்ரோல் ரூம் சார், கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க
அதாவது புரியுது புரியுதுன்ட்டு இல்லை புரியுது புரியுதுன்னு தயவுசெய்து இப்படி சொல்லாதீங்க. ஏன்னா பள்ளிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன் ஒஸ்ட்டு.
சார். நிறைய பேர் லைனில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சார் உதவிக்காக. உங்கள் பிரச்சனை நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் சார். வருத்தப்படாதீங்க. நாங்கள் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறோம் சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் சார்.
நான் லைன்லேயே இருக்கேன், நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. பள்ளிப்பட்டி ஸ்டேஷன் லிமிட்டுக்கு லைன் பண்ண கொடுங்க.
சார் அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கிடையாதுங்க சார். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸ்டேஷனுக்கு தகவல் தரோம், இமிடியேட் ஆக்ஷன் எடுப்பாங்க. இப்போ மறுபடியும் பார்க் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுறாங்களா சார் உங்களுக்கு?
புரியலங்க
இன்னுமே பார்க்கிங் டிஸ்டர்பன்ஸாக இருக்குங்களா சார் அங்கே?
மேம். பள்ளிப்பட்டி, அதாவது நான் பள்ளிப்பட்டி ஸ்டேஷனுக்கு உங்க புகார் கொடுக்குறேன் நான்.
சார் இப்போ என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குங்க சார்?
மேம் இப்போ போலீஸ் வந்து 2 பேர் விசாரிச்சாங்கல்ல, அவங்கள தான் பிரச்சனைன்றேன் நான். ஒரு அறிவும் கிடையாது. நீங்கள் 100ல் ஃபோன் பண்ணி நான் டீசெண்டாக சொல்கிறேன்ல, அதை கரெக்டாக கேட்டு பள்ளிப்பட்டி ஸ்டேஷன் லிமிட் கொடுத்துட்டாங்கல்ல விசாரிங்கன்ட்டு.
சரிங்க சார்.
அங்கே விசாரிக்காம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வந்து விசாரிச்சுக்கிறாங்க.
சரிங்க சார்.